செப்டம்பர் 2023ல பிரெஞ்சு பெண்ணான ஆன். ஸோ இவங்க வந்து என்னன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து ஆக்டிவா இருக்காங்க. இவங்க ஒரு நாள் வந்து அப்படி ஆக்டிவா இருக்கிற சமயத்துல வந்து ஒரு பெண்கிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் கேட்டு வருது. ஸோ அதை அவங்க வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. ஸோ பார்த்தோம் என்ன சொல்றாங்கன்னா வந்து பிராட் பீட்டோட வந்து தாயார் அவங்க மணி கஷ்டத்துல இருக்காங்க, ஹெல்ப் பண்ண முடியுமான்னு வருது. அவங்களுக்கு வந்து நம்புற மாதிரி தெரியல. ஆனா என்னன்னா அவங்க வந்து ஏஞ்சலினா ஜோலியை வந்து சமீபத்துல டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஞ்சலினா ஜோலி வந்து என்னன்னா புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருந்தவர். ஸோ இவங்களும் பிராட் பீட்டும் வந்து இப்ப புற்றுநோயால இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ரெண்டு பேத்துக்குள்ள டைவர்ஸ் ஏற்கனவே ஆயிருக்கு. இந்த டைவர்ஸ் ஆனனால வந்து என்னன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஃபுல்லா வந்து அவங்க கண்ட்ரோல்ல லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பிராட் பீட் வந்து என்னன்னா புற்றுநோயால் சிகிச்சை பண்ண அதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்குலாம் வேணும் அப்படின்னு. ஸோ அது இவங்களுக்கு நம்புற மாதிரி எதுவும் தெரியலன்னு சொல்லி அவங்க அசால்ட்டு. ஸோ அடுத்த நாள் வந்து என்னன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து என்னன்னா பிராட் பீட்டே வந்து வர்றாரு. ஸோ வந்து அவருடைய ஹாஸ்பிட்டல் இது காமிக்கிறாரு. அவங்க வந்து முக சுவாசம், அந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் எல்லாமே பார்த்தோன்னே வந்து இவங்களுக்கு வந்து அது நம்பும்படியே இல்லை. ஆனா என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு நடிகர் வந்து நம்மகிட்ட பேசுறாரு அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் அவர் வந்து உன்னை என்ன பிடித்திருக்குன்றாரு, தன்னுடைய காதல் மொழியெல்லாம் சொல்றாரு. இவங்களும் கொஞ்சம் மனம் பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து என்னன்னா டைவர்ஸ் ஆனவங்க. ஸோ டைவர்ஸ் ஆயிட்டாங்க. சரி, நம்மளுக்கும் ஒரு புது மேரேஜ் வேணும். ஸோ பிராட் பீட்டும் வந்து என்னன்னா காதல் வலை வீசுறாரு. ஸோ காதல் வலை வீசுறது இவங்களுக்கு வந்து ஏஜ் ஆகணும் வந்து ஒரு மறுமணம் பண்ணிக்கலாம், ஒரு லவ் அந்த அஃபெக்ஷன்ல இருந்தாரு. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல பிராட் பீட் வந்து ஏஞ்சலினா ஜோலி வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க புற்றுநோயில இருக்கு, இதுக்கு காசு வேணும், நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு கேட்டு இந்த அம்மா அக்கௌண்ட்ல வந்து டைவர்ஸ் மணி, விவாகரத்து மணி வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கு. சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு 7 கோடி ரூபா வந்து அக்கௌண்ட்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கு. ஸோ அது விஷயமாவும் பேசியிருக்கு ரெண்டு பேரும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா யதார்த்தமா அவங்க வந்து நெட்ல பாக்குறாங்க. அப்ப வந்து என்னன்னா பிராட் பீட் வந்து ஒரு நகை வடிவமைப்பாளர் டீனோஸோட வந்து ஒரு காதல் உறவு மேற்கொண்டாருன்னு சொல்லி சில புகைப்படங்கள் வருது. அதை பார்த்தோன்னே வந்து இவங்க வந்து தான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி உணர்றாங்க. ஸோ தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறாங்க, தொடர்பு கொள்ள முடியல. இமிடியேட்டா வந்து அந்த பெண் வந்து 2024 நடுவுல வந்து பிரெஞ்சு போலீஸ்க்கு வந்து தகவல் சொல்லி இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கான விசாரணை எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கிடையில வந்து அவங்க ஒரு பேட்டியில வந்து தான் ஏமாற்றப்பட்டதை குறித்து ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்போ வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா அவங்க கடுமையான ஒரு மன உளைச்சலாலும் ஒரு நிதி இழப்பாலும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா சும்மா வந்து மேம்போக்கா தான் மேலோட்டம் பாக்குறாங்க. இன்னைக்கு என்ன செய்தி, என்ன அப்டேட் வருது, இது எல்லாமே பார்க்காதனாலதான் இந்த பொண்ணுக்கு வந்து தேவையில்லாத இழப்பு ஏற்பட்டது. ஸோ அந்த மாதிரி நீங்களும் இருந்துடாதீங்க.